ச்சே, என்னது இது இவ்வளவு போரா போயிட்டு இருக்கு? கடை தொடங்கி 2 நாள் ஆகுது, ஒரு வியாபாரம் கூட நடக்கலையே. நேத்தைக்கு மட்டும் என்ன ரெண்டே ரெண்டு பேர் வந்து டீ குடிச்சாவ. என்ன பண்ண, 2 நாளாவது பால் அரை லிட்டர் வாங்கி காய்ச்சோம். இன்னைக்கு கால் லிட்டர் பால் தானே காய்ச்சிருக்கோம். இந்த கால் லிட்டர் பாலையாவது யாராவது வாங்க வருவாப்ளா? நமக்கு தெரிஞ்ச டீயை போட்டு வச்சாச்சு. யாராவது வந்து வாங்கணும். பெரிய வீராப்புல கடை வேற போட்டுட்டோம். என் மாமியாரும் என் வீட்டுக்காரரும் என்ன என்ன நினைப்பாவ? கடுப்பா இருக்கே.
ஒரு டீ கிடைக்குமா?
அப்பா, ஒரு கஸ்டமர் வந்துட்டாவ பாருங்க. நீங்களா? என்ன?
ஆள் இல்லாத கடையில எதுக்கு சின்ன பொண்ணு டீ ஆத்திட்டு இருக்கா?
என்ன நக்கலாவா இருக்கு? ஆள் இல்லாத கடையில் டீ ஆத்தின்னு சொல்றிய? அதெல்லாம் வருவாவ. கடை தொடங்குனோடனேயே எப்பவுமே கொட்டோ கொட்டணும்னு கொட்டாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஆட்கள் வருவாவ.
அதான் ஒரு கஸ்டமரா நான் வந்திருக்கேன், ஒரு டீ கூட.
முதல்ல பேமெண்ட் கொடுங்க. ஒரு டீ 12 ரூபா.
அடி பாவி, வெளியில எல்லாருக்கும் 10 ரூபான்னு குடிக்கியா, எனக்கு என்ன 12 ரூபாயா?
ஆமா, உங்களுக்கு வட்டி முதலுமா சேர்த்து தான் 12 ரூபா.
என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம், பேசாம இதெல்லாம் கலைச்சுக்கிட்டு வேற வேலை உண்டா போய் பாரு போ.
உங்களுக்கு அப்படியே பொறாம, நான் சம்பாதிச்சிருவேன் எடுத்துருவேன் நீ, அதுக்கு தானே என்ன அப்படியே கலைக்க சொல்றிய?
ஆமா, எனக்கு பெரிய பொறாம. சின்ன பொண்ணு, பேங்க்ல இருந்து காலையில காசு எடுத்தியா?
பேங்கா காசா என்னது? யார் சொன்னா?
அடிச்சாத மெசேஜ் எனக்கு தான் வந்துச்சு. என் ஃபோன் நம்பர் தானே கொடுத்துருக்கா?
ஐயய்யா, இந்த மனுஷனுக்கு தெரியாம ஏதாவது பண்ணலான்னு பார்த்தேன். மண்டையிலேருந்து கொண்டே மறந்த கதையாகி போச்சே. ஆமாங்க, குழுல உள்ள பைசா கிடச்சி அதை தான் போய் எடுத்துக்கிட்டு வந்தேன். ஏன்?
இல்ல சொல்லுவியே, சொல்லல இல்லையா, அதான் கேட்டேன். சரி, இதெல்லாம் கலைச்சு போட்டுட்டு வீட்டுக்குள்ள வா.
ஆ, நான் எல்லாம் வர முடியாது, நீங்க போங்க.
வான்னு சொல்லியும் வா.
ஆமா, இதுலயாவது கொஞ்ச நேரம் நிம்மதியா இருப்பேன். நான் வீட்டுக்குள்ள வந்தோடனே உங்க அம்மைக்கு வரும் பாருங்க ஒரு வயித்தெரிச்சல். வேண்டாப்பா, என்னை இருக்க விடுங்க.
அப்புறம் நீ தான் வருத்தப்படுவா, வா.
என்ன வா வான்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்காவ? ஏதோ முக்கியமான விஷயமா இருக்குமோ? ஒருவேளை நம்ம அன்னைக்கு கேட்டோம் இல்லையா ஜிலேபி வாங்கிட்டு வந்திருப்பாங்களா இருக்குமோ? சின்ன பொண்ணு, சாப்பாட்டு விஷயத்துல வெக்கம் ரோசமானலாம் பார்க்கக்கூடாது, போயிரு.
பொண்ணு.
ஏக்கா வாங்கக்கா, டீ குடிக்கிறீங்களா?
வேண்டாம் சின்ன பொண்ணு, எதுக்கு எதுக்கு இந்த தேவையில்லாத வேலையெல்லாம்? பக்கத்துல டீ கடை வேற இருக்கு. நீ ஏன் சின்ன பொண்ணு இப்படி வேஸ்டா இருந்து டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கா?
ஏன்க்கா
ஆமா சின்ன பொண்ணு, பக்கத்துலயே டீ கடை இருக்கதானே செய்து, யார் வந்து வாங்குவா? நீயும் டெய்லி காலையில எழும்பி பாலை காய்ச்சி வச்சுட்டு அங்கேயே இருக்கா, ஒரு வியாபாரம் இல்லை இல்லையம்மா.
ஆமாக்கா, என்னத்த பண்ணணும்னு தெரியல பார்த்துடுங்க.
இதெல்லாம் விடு சின்ன பொண்ணு, வேற ஏதாவது வேலை பார்க்கலாம்.
அப்படிங்கிறீங்களா? சரிக்கா, நாளையிலேருந்து வேற ஏதாவது பிஸ்னஸ் தொடங்கி.
மே, ஒரு ஆள் சொன்ன உடனே அப்படி இப்படி உன் எண்ணங்களை மாத்தாத. உனக்குன்னு ஒரு ஐடியா இருக்கு இல்லையா, அதை யோசி. சும்மா அவிய சொல்லிட்டா இவிய சொல்லிட்டாவனே நீ ஏன் இப்படி நிக்கிய?
சரி, அதெல்லாம் விடுங்க. ஏக்கா, பேங்க்ல இருந்து ரூபா எடுத்தோம் இல்லையா, என்ன பண்ண போறிய?
நான் என் மோளுக்கு ஒரு செயின் எடுக்கலான்ட்டு இருக்கேன் சின்ன பொண்ணு, கடைக்கு போனோம் பார்த்துக்க.
அப்படியாக்கா, எப்போ போறிய?
இதான் கிளம்பியாச்சு சின்ன பொண்ணு. ஏமா?
ஓ அப்படியாக்கா, சரி, அப்போ நீங்கள் முன்ன போங்க. நானும் என் பிள்ளைக்கு ஏதாவது எடுக்கலான்னு தான் நினச்சேன். நான் இனி நாலு முடியும் உமாவையும் கூட்டிக்கிட்டு வரேன்க்கா, நீங்கள் முன்ன போங்க என்னக்கா.
ஆ சரி சின்ன பொண்ணு, தங்கம் விற்கிற ரேட்டில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்தாதான் உண்டு பார்த்துக்க, அதுக்கு தான் போகிறது.
சரிக்கா, நான் இந்த கடைக்கு ஒரு சட்டரை போட்டுட்டு உடனே ஓடி வாரேன்.
சீக்கிரம் வந்துடு சின்ன பொண்ணுண்ணா.
ஆ சரிக்கா.
லட்சுமி, மண்டே மார்க்கெட்டு போகிறதுக்கா இல்லை நாகர்கோவிலுக்கு போயிருவோமா? மண்டே மார்க்கெட்ல போய் பார்ப்போம்க்கா. ஆ ஆ.
இதுக்கு மேலே இனி என்னைக்கும் வியாபாரம் ஓடாது. இந்த கடையை மூடிட்டு வேற கடை தொடங்கலாம். ம்.
என்ன கீதா, எதுக்கு பேங்கு எல்லாரும் எதுக்கு இழுத்துக்கிட்டு போனா? ஆ, அதான் நான் நேத்தைக்கே சொன்னேன் இல்லக்கா, எல்லாரும் சைன் பண்ணி தான் வாங்கணும் நீ. ஏன்க்கா என்னாச்சு? ஏ அம்மா, என்ன பேச்சு பேசியாளு அம்மா. ஏதோ அவளோட ரூபாய் நம்ம கொண்டு தான் ஓடிடணும்னு நினைச்சாலோ என்னமோ, ஒன்னு அப்படி திட்டி நிக்காளோ பார்த்துக்க. என்ன திட்டுனாளா? எவா எவாக்கா திட்டுனது? ஆ? யார யாரு இந்த குழல கேங்கு தாம்மா, அந்த 5 பேரும் தான். என்னன்னு யாராவது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே இருக்காளுவ. ஏதோ நான் என்ன பைசா கையில வச்சிட முடியாம அவங்கள்ட்ட கொண்டு கொடுத்த மாதிரியா இருக்கு. அவங்க குழுவுல சேர்த்ததை அவங்க சைன் பண்ணி வாங்குங்கன்னு கூப்பிட்டது ஒரு குத்தமாக்கா? எப்பா லட்சுமி சொல்லியா, எனக்கு மாடை பார்க்கணும் ஆடை பார்க்கணும் கோழியை பார்க்கணும்னு சொல்லிட்டு அவ ஒரு வாழ்க்கையில புலம்பிட்டு இருக்கா. ராணி மட்டும் சும்மாயா? எப்பா எனக்கு என் மருமகளை போய் பார்க்க போகணும் அப்படி இப்படி ராணி புலம்பி நிக்க. சின்ன பொண்ணு என் கடையை திறக்கணும். இவ வேற டீ கடை நேத்து பெய்த மழையில முன்னைக்கு முளைச்ச காலாய பத்தியா, டீ கடை திறக்கணும் டீ கடை திறக்கணும்னு ஓவரா துள்ளிக்கிட்டு கிடந்தா. ஏன் எல்லாரும் காசு சைன் போட்டு வாங்கி என் வீட்டுல கொண்டு தராளுவ? சும்மா அங்க இருந்துட்டு இன்னைக்கு இவ்வளவு இருக்கா? நீங்க ஒண்ணு கேட்கலையா? உன்னை திட்டுனா நான் கேட்காம இருப்பனா கீதா? நீ என்ன புஷ்பா நினைச்சியா? நான் பாத்திமா, உன்னை யார எதை சொன்னாலும் நான் கேட்பேன். நீங்க கேட்டீங்களாக்கா? என்னத்த சொன்னாலுவ? நான் அதெல்லாம் சொன்னேன், இங்க பாருங்கம்மா, எதுனாலும் கீதா கிட்ட டைரக்டா பேசுங்க. அவளுக்கு முதுகு பின்னாடி பேசுறதுக்கு உங்களுக்கு இவ்வளவு தைரியம் இருக்கே, அவளுக்கு மூஞ்சிக்கு முன்னாடி பேச ஏன்னு கேட்டேன். உடனே நாங்க கீதாவை பத்தியே பேசலையேன்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாளே. ஆமா உள்ளது கீதா, எப்படி பக்கத்துல இருந்து பார்த்த மாதிரியே சொல்லியா? எனக்கு அவளோட புத்திய பத்தி எல்லாம் தெரியும்க்கா, நல்லாவே தெரியும். நம்மளால காரியம் ஆவண காலை கூட பிடிச்சு தயங்க மாட்டாளுவ. அப்படியே காரியம் முடிஞ்சு காலை வாரி விட்டுட்டு போயிட்டே இருப்பாளு பார்த்துடுங்க. புலம்பி தள்ளிக்கிட்டே இருந்தாலும் கீதா. ஆனா இனியும் அடுத்த குழு தொடங்கினா நீ தான் தலைவராக இருக்கணும்னா அவளுவ உன்னை இப்படி டார்ச்சர் பண்ணி டார்ச்சர் பண்ணா நீ கண்டிப்பா தலைவியா இருக்க மாட்டேன்னு சொல்லுவா. அந்த ஒரு எண்ணத்துக்காகத்தான் இப்படி பண்றாளுவ. என்ன ஆனாலும் நான் தாக்கா அடுத்த தடவையும் தலைவர். ஏன்னா சாரி சொல்லிட்டாங்கக்கா. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி வாங்கினவளுவ ஏன் வாங்கின உடனே தெற்கு திசை காணாம ஓடினாளுவ? எதுக்கு நம்மள மாதிரி என்ன அவ்வளோக்கு கடனா காவலா சொல்லலாம். அவ்வளோ அதை சேமிக்கணும், தனக்குன்னு வச்சிருக்கான்ட்டு ஏதாவது எடுக்க போயிருப்பாளுவ. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் லட்சுமியும் ராணி இந்த பக்கமா போனவ. கண்டிப்பா நகை எடுக்க தான் போயிருப்பான்னு எனக்கு தோணுது பாத்துக்க. எடுக்க கூட்டட்டுக்கா, நல்லா கூட்டட்டு, அடுத்தவங்களுக்கு அழாம இருக்கட்டு, அது வரைக்கும் சந்தோஷம் தானக்கா. என்ன கீதா, பாத்திமா இங்க என்ன இருக்கு? ஆமா வள்ளியக்கா, என்ன குழுவுல பைசா வாங்கணும்னா ஊருக்கு போகாம இங்க வந்திருக்கிறியே? இல்லம்மா, கையில பைசா கிடந்தில்ல, வச்சா செலவாயிரம், அதான் யாருக்காவது வட்டி வேணுமான்னு கேட்டுட்டு போலான்னு வந்தேன் பாத்துக்க. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துடக்கூடாதா? லட்சுமி இப்பதான் வெளியே போச்சு, அவங்க தான் காசு எல்லாம் வாங்குவாங்க. ஆ அப்படியா? லட்சுமி வாங்குவாளோ? கீதா, என் ஃபோன் நம்பர் வாங்கிட்ட இருக்கு இல்லையா, லட்சுமி கொடுத்து ஒரு ஃபோன் பண்ண சொல்லுவியாம்மா? ஆ சரிக்கா. அக்கா எவ்வளோ பைசா வட்டி? ஐயே, வட்டின்னு சொன்னா எனக்கு நினைச்சிடாதுங்க, இது என் காசு இல்லைம்மா, என் வீட்டு பக்கத்துல என்ன தெரிஞ்சவங்களோட ஒருத்தவங்கள காசு பத்துக்க, அவங்க தான் யாருக்காவது வட்டி கொடுக்கணும் கொடுங்கன்னு சொன்னாங்க, அதனால தான், மற்றபடி எனக்கெல்லாம் கிடையாது. பரவாயில்லையே, தெரிஞ்சவங்களா இருந்தாலும் காசு விஷயத்துல தலை போடுறீங்களே, அவங்களுக்கு வட்டி பைசா கிடைக்கணும்னு இவ்வளவு தூரம் வந்தியே பஸ் ஏறி? பக்கத்துல ஆகி போனவளையம்மா, அதான் ஒரு ஒத்தாசை இருந்த மாதிரி இருக்குன்னே, அதுக்குதான், வேற ஒன்றும் இல்லை. கீதா, மறக்காம லட்சுமிகிட்ட கால் பண்ண சொல்லுமா? ஆ சொல்றேன்க்கா சொல்றேன். கீதா, இவ சொல்லிட்டு போறது உண்மை நீ நம்புறியாக்கா? ஏன்க்கா ஏன் அப்படி சொல்றிய? பார்க்கதான் இப்படி இருக்கியா, சரியான பண பியாயாக்கான். தனக்கு பைசாயே வட்டி கொடுத்து வட்டி வாங்குறதுக்கு ஆசைப்பட்டாக்க யாராவது வாங்க மாட்டாவன்னு இங்க கொண்டு வந்தது, புரியுதா? அப்படியா? இந்த பொம்பளை வட்டிக்கு விடும். ஐயே, இவ முன்னாடியே, இவ மட்டும் இல்ல, இவ அம்மா கூட காசெல்லாம் வட்டிக்கு விட்டு அப்படி இப்படிதான் இவங்க தானவ. இப்ப மூணு அத்தையே புத்தி எடுத்துட்டு வரான். யாருக்கா வட்டிக்கு வாங்குவா? இந்த பொம்பளைகிட்ட வேற வட்டிக்கு வாங்கினா இப்படி வந்து நிக்கன்னு தெரியலையே. அவளா சரியான ராஜதந்திரம் பிடிச்சவா.
கையிலேருந்து பணம் வட்டிக்கு வாங்குறதோட ரொம்ப நல்ல பிள்ளை மாதிரி பேசுவா. வாங்குங்கம்மா, உங்களுக்கு முடிய நேரம் தாங்கம்மா, அப்படி இப்படின்னு பேசுவா பாரு. கை நீட்டி பணத்தை வாங்கின அப்புறம் சொல்லுவா, 1ஆம் தேதி 10 மணி ஆனா எடுத்து வச்சன வட்டி பணத்தை. அந்த மாதிரி ரூல்ஸா பேசுவா பாத்துக்க. பாக்கிறதுக்கு பாவம் போல இருக்கு இந்த பொம்பளையாக்கா. ஆமா கீதா, எவளையுமே நம்பாத, வெளுத்ததெல்லாம் பால் கிடையாது, புரியுதா? அதனால எல்லார்ட்டையும் கொஞ்சம் கவனமாவே இரு. நீங்க சொல்றது சரிதான்க்கா, சரிதான். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.